என்ன கதை வேணும் தரவா, என்ன வித வேணும் அள்ளி தரவா, எந்த வித வேணும் அள்ளி தரவா. பொம்பளைங்க மாமா தப்பு இல்ல, வேண்டியதை நீ கேளம்மா. பொம்பளைங்க மாமா தப்பு இல்ல, வேண்டியதை நீ கேளம்மா. மேலாம பூவாம ஒன்னாக போவோமா, வா புள்ள ராசாத்தி நீதானே என் ஜோடி. வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா உன்னை. செவ்விதழ் ஓடிய உன் பாத நகங்களுக்கு உதிரமே சிகப்பானதால் செந்தூர பூச்சிக்கு செலவில்லை.
அப்படியா?
என்ன பார்க்கிறாய்? முதல் முதலில் முகத்தை கண்ட காதல் கொண்டேன்.
சொல்லுங்க. கொண்டேன்.
முறிந்த என் மனதிற்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும்.
அப்படியா?
அதை கண்டு நான் காலமெல்லாம் உன் மடியில் உறங்க வேண்டும்.
வேற என்ன வேலை இருக்கு உங்களுக்கு?
இதை தவிர வேற என்ன வேலை இருக்குது?
வேற என்ன தொழில் இருக்குது சொல்லுங்க உங்களுக்கு.
ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தம என்று சொல்லக்கூடிய தேவர் மாதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய நீ பேரழகி படைத்தவன்.
ஆமாங்க. அப்படியா?
அப்படி இருக்கும்போது தன்னன் தனிமையில என்கிட்ட மாட்டிக்கினே பொண்ணு.
சொல்லுங்க. என்னக்கு சொல்லுங்க?
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம மாமனிவ மாமனிவ பக்கத்தில ஐயங்கதான் பக்கத்தில மழை செய்த காலும் கிளை நனைஞ்ச கோலும் எம்மா எம்மா ஓ எம்மா எம்மா காட்டுக்குள்ள ஜோடி நாம அந்த சாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில
அதுங்க.
அந்த சாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில உனக்கு இருக்க கிட்டவாயேண்டி கிட்ட வந்து முத்ததாயேண்டி என வேணா கிட்ட வர வேணா என ஏனா ஒண்ணும் தர வேணா அச்சோ.
நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு, அந்த வானம் நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு, தூண்டி போட்டு என்னை இழுக்காதே, மாட்டிக்கொள்ள நானும் மீனல்ல.
அதுங்க
விட்டு போட்டா அடி என்ன தப்பு, இந்த போல நீ தள்ளி கட்டு மைனா ஏ மைனா போடா தள்ளி போடா.
பையா
மீனா வாடியா, உன்னை அணைக்கும் போது பஞ்சு போல இருக்கிறது.
பையா இல்ல சொல்ற உடம்பு தாங்குற பையா. டேய்
இவளை அணைக்கும் போது அப்படியே பஞ்சு போல இருக்கு. பஞ்சு தானா? ஐயோ ஏட்டியா
எனக்கு போறதுங்க உங்க முகம் பூ போல புத்த முகம் வாடகை காரணம் என்னங்க?
ஏட்டியா வீணா, சேத்தில் பூத்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உங்களுடைய முகம் முக வாட்டத்துடன் காணப்பட கேட்கிறேன்.
சொல்லுங்க அத்தா. ஆமாங்க சொல்லுங்க.
என்ன நடந்தது தெரியுமா? இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே ஆனந்தன், அயல் நாட்டிலிருந்து நம் நாட்டிற்கு வந்தான்.
ஆமா
அவனுக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தலாம் என்று மாலை அணிவித்தேன். அவனுக்கு மாலை முகத்தில் எரிந்து விட்டு, நீ யார், எப்பேற்பட்டவன், இட்ட கால் செருப்புக்கு சமம், காலாலிடும் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொல்லிட்டான் மீனா, நாயின்னு சொல்லிட்டான்.
எனக்கு போறதுங்க அவன் சொன்ன உடனே அவன் தலை சீரக்கூடாதுங்க அத்தா.
மீனா, மன்னர் அருகில் இருந்தார், அதனால் அவன் தலை தப்பியது.
ஆஹா அப்படிங்க சொல்லுங்க
அப்படி இருக்கும்போது அதுக்கு தாண்டி உன்னை தேடி நாடி வந்திருக்க மீனா.
அத்தா. ஒன்னே புரியலைங்க, விளக்க மட்டும் போறீங்க.
புரியலையா? காது காட்டு வாங்க.
ஆமாங்க வாங்க. ஏங்க போறதுங்க வாழ்வது பின்னாலே சாவது பின்னாலே சகல பின்னாலேங்க ஒரு மீன் இருந்தால் வீடு வீடு இருக்கின்றோம் அளவு அத்தனை முடிங்க.
இதுதான் திட்டம்.
ஏழு அகிட்டு சொல்லுங்க, அந்த அர்த்தம் பாருங்க. நீங்க புள்ளி மட்டும் வைங்க, உங்களுக்கு புலமை போட்டு காட்டு, ஒரு கோடு போடுங்க, பேட்டோட பயமா போட்டு காட்டுங்க.
போட போட. ஏய் டோயா, இடையில டோய் டாய் இதெல்லாம் வரக்கூடாதா மீனா?
இல்லைங்க அது சாசனங்க அத்தா.
உன்ன மாதிரி ஒருத்தி இருந்தா இந்தியாவே வேலைக்கு வாங்கிடுவேன் நானு.
சத்தியமா கூட லாக்கடி போயிங்க.
ஏய், அது மட்டும் இல்ல, என்னப்பா அது மட்டும் இல்ல, இந்த தாலி எங்க கட்ட என்ன பண்ணுது, இங்க குத்துது அங்க குத்துது, என்ன?
எனக்கு ஒரு குடும்பத்தை வாழ வைக்க மாட்டேன். பச்சை ஒரு தடவை நான் தான்.
தேவடியா அடி பாவி, என்னடி இப்படி சொல்ற? வீரா, யார் தாலி அறக்கணும்னு சொன்னல, உன் தாலி அறையே.
சொல்லுங்க. அவங்க அட பாவி, அட பாவி, உன் கை உடம்பா காலு உடம்பா லக்கண பையன்.
சொல்றது கேளு.
ஏய் ஏய், வாய மூடு, வாய மூடுறாங்க. ஏண்டா கயத்தோட தாலி ஒண்ணு கட்டுறியே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நீ வந்தோட தாலி கேட்காம ஏன்டா பொறுமையா கட்டுற? இதோட தாலி திரும்ப தாலி இல்ல, கயத்தோட தாலி ஒண்ணு கட்டுறீங்களே, படுத்தாலும் குத்துது, பக்கத்தால குத்துது, நின்றால குத்துற பையன்.
அதனால
இந்த தாலி கட்டிக்கிட்டு ஒரு வேலை செய்ய முடியல, நிம்மதியா படுக்க முடியல. நான் குளிக்கிற பாத்ரூம் அதுல மாத்திர பையன்
ஏடியா, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், உடனே தாலி கட்டிடு பாவி.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு.
தாலி கட்டிட்டு உனக்கு வேணா கஷ்டமா இருக்கலாம், எனக்கு வேணா கஷ்டமா இருக்கலாம், அவருக்கு தான் ஈஸியா இருக்கும்.
அப்படியா? என் மாமன் வாரி போட்டு போறாங்க.
தாலி கட்டிட்டு வந்த உடனே
என் ராஜா எப்படி இருக்கிறாங்க? My God.
பாத்தியா, உன்னையே பார்த்துட்டு பாவி. ஏய், என்ன சொன்ன?
என்னங்க?
இந்த தாலி இருந்தா அங்க குத்துது இங்க குத்துதுன்னு.
ஆமா, எங்க எதற்கு சொல்லுங்க?
எங்க தெரியுமா இந்த தாலி கட்டுறதே எதுக்கு? எதுக்கு நீ தாலி கட்டுறாங்க? உங்க அம்மால குத்துறது தாலி கட்டுறாங்க.
ஏண்டா குட்டி, உன் டியூட்டி முடிந்து விட்டது. நீ போட்ட லைசன்ஸ் கைட்டு கையில கொடுத்துட்டு உன் சர்வீஸ் முடிந்து விட்டது. எடுத்து காலி பண்ணுங்க. இதுக்கப்புறம் ஏன் டியூட்டி தான் அம்மா டியூட்டி கலக்க போறேன் ஐயா.
எப்படி எப்படி கலக்கம் பாவி?
ஆமா, தடா ஆ
அதற்காக சொல்லவில்லை.
ஆ
இந்த நாட்டின் இளவரசன் இருக்கிறானே, திருமணம் ஆகாதவன்.
ஆமாங்க. ஆ
அப்படி இருக்கும்போது நீ உன்னிடம் தாலி இருந்தால் உன்னிடம் கூடி பழகுவான் அவன்.
இருந்தா எனக்கு என்னங்க சொன்னீங்க?
கூடி பழகுவான் அவன்.
எனக்கு பிணைவர தரங்க. நீங்க இணைவர தரங்க.
நான் என்னடி வேலை செய்யற?
கட்டின பொண்டாட்டி உணர்த்துக்கு கூட்டி கொடுக்க போற.
ஏய், அடி பாவி, அப்படி சொல்லாத, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சொல்ல.
டேய், நம்மளுக்கு தேவை நாடு. நீ எத்தனை முறை கூட்டிட்டு தான் கூட்டி கொடு, நான் பாத்துக்கிறேன். என் உடம்பு தெம்பு இருக்கு, உன்னால முடியல, ஆல்ரெடி கூட்டி கொடுக்குற, கூட்டி கொடுக்குற வாயங்க.
ஏய், நீ என்ன டவுன் பஸ்ஸா?
மாமா கூட்டி பாப்பா மாமனா அவர் என்ன பண்றாரு?
அவருக்கா
பாக்க வலிக்கிற பாருங்க.
ரொம்ப ரஜினிகாந்த் மாதிரி இருக்கிறாரு பாரு.
ஆமா.
ஏய், அப்படி இருக்கும்போது நமக்கு தேவை நாடு நகர சொத்து, உப்பு சட்டி வரவோட வாங்க வேண்டும்.
ஆ ஆமாங்க.
அது மட்டுமில்ல, என்னை இழிவாக பேசினானே அவனை பழி வாங்க வேண்டும்.
ஆமா,
அதற்கு தான் இப்பேற்பட்ட சூழ்ச்சி.
எனக்கு உன்னை பத்தி பேசுறேன்.
புரிகிறதா?
அவன் நாட்டுல வேணாமா, அவன் கரை வருகே இந்த மீனை அழிக்க விட மாட்டீங்க. இங்க பாருங்க, எனக்காக வழிமலை வைத்து காத்து கொண்டிருங்க. சென்று வரட்டுமா?
போயிட்டு வாடியாம்மா, போயிட்டு வாடியா, போயிட்டு வாடியா போயிட்டு.
போட்டுமாங்க, போய் வரங்க.
என் மனைவியிடம் சொல்லிவிட்டு அப்படி இருக்கும்போது அவ பார்த்துக்குவா, எல்லாத்தையுமே அவ பார்த்துக்குவா. டேய் ஆனந்தா, என்னை இழிவாக பேசினாயே, உனக்கு வைக்கிறேன்டா சூடு. வரேன்டா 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 வரேன்.
நகர்வலம் சென்று நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும். அதற்கு அறிவழைத்துக் கொண்டு சென்றால் தான் நகர்வலம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வீதியாக சென்று எம் நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் சோதனை செய்ய வேண்டும். அறிவே,
பாம்படா பாம்படா
டேய்
பாம்புடா பாம்பு குச்சி வச்சிருக்காங்க. பையில இருக்குதா?
டேய்,
போறாரு தெரியல.
என்ன பிரச்சனை?
அவன் ஒரே கலாட்டா பண்றான்.
என்கிட்ட சொல்ல எல்லாம் மாத்தி மாத்தி
என்னடா 10 பேர் பையெல்லாம் கோட்டத்துல போடுறான். கேட்டா எல்லாரும் அடிக்க வர்றான்.
இல்ல
ஓத்தவங்க அம்மானு கேட்கறான்.
நாடகம் பேசுகிறேன். என்கிட்ட சொல்ற நீ அவங்க ஒரு சண்டை போட்டுக்கிறீங்க.
நாங்க எங்க சண்டை போடுறோம்? அவன் தானே எங்க வச்சு அடிக்கிறான்.
வேலையா இருக்கிறேன் ஏன் உங்க கூட மரியாதை பண்றது இல்லையா?
எங்க தானே எங்க வச்சு அடிக்கிறான்? இல்லை இல்ல வாத்தியார, வாத்தியார உங்க மரியாதை கொடுக்குறான் அவன்.
என்ன சொல்ற நீங்களா பண்றது?
தலையில தூக்கிட்டான் வாத்தியார்.
தலையா தூக்கி போடுறான்.
தலையிலே தூக்கிடுவேன்.
ராஸ்கோல் வராது, ஓடு போடுறான்.
போடா டேய், போடா டேய், போடா பையன். யார் தேவையா? ஏய் ஏய் வாங்க, யார் தேவையா? வாடகை.
அவ்வளவு பையன்
ஏய் வாடகை, யார் தேவையா? யார் தேவையா?
மொத்த ஆட்டத்துக்கே வர முடியாது.
டேய்,
நாளையிலிருந்து ஆட்டத்துக்கே வர முடியாது.
நாடகத்துக்கு வர மாட்டியா?
காலையில போன் சுவிட்ச் ஆஃப், வரவே முடியாது.
ஏன்பா? டேய், நாடகத்துக்கு வர மாட்டேன்னு சொல்றிய. இந்த ஆண்டு உனக்கு அட்வான்ஸ் 4,68,000 கொடுத்தல, அதை எண்ணி கொடுத்து போடா. டேய், 4,68,000 அதை கொடுத்து போடா.
கொடுத்த அட்வான்ஸ் 4,68,000, 8,000 செலவாகி போச்சு.
என்ன பண்ண?
சரக்கு மீதி பணத்தை இந்த பையன் தான் வச்சு
சரக்கு டேய், 4,68,000 இந்த ஆண்டு உனக்கு அட்வான்ஸ் நான் எண்ணி கொடுத்தா அதுல 8,000 சரக்கு அடிச்சு அழிச்சிட்டேன்.
சரக்கு மீதி பணத்தை அந்த பையன் தான் வச்சு.
மீதி பணம் 4,60,000.
ஏன் பொண்டாட்டிக்கு எங்க மாமியார் விட்டு 30 சவரன் நகை போட்டாங்க.
30 சவரம்
அந்த நகையை
இதுலையா?
உள்ள கிழவனா அந்த பணத்தை எடுக்காம அந்த நகையை எடுக்காம பையில கட்டி வச்சுட்டு கட்டி வச்சுட்டு போயிடுங்க.
பணத்தை எடுக்கல எடுக்கல.
எவன்டா நான் கட்டி வச்சிருப்பான்?
ஒரு கட்டிங் உன் பையில காணோம் அப்படின்றதுக்காக எல்லாரும் சண்டை போடுறேன்.
துட்டு பாட்டு வாங்கி கம்மியாட்டிங்க துட்டு வாங்கலாம்.
டே டே டே, மரியாதை மரியாதையா பேசுற.
அவன்
டே டே டே, மரியாதையா பேசு.
எவன் எடுத்திருப்பான்?
டேய், குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு.
குடியை விட்டுட்டுமா கட்ட பொண்டாட்டி விட்டா கூட விட்டு விடாது.
ஆமா,
குடியை விடவே மாட்டோம்.
தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி விட்டுனாலும் விட்டுருவேன், ஆனா குடிய விட மாட்டேன்.
குடியை விடவே மாட்டோம்.
அப்படி என்னடா இருக்கு அந்த குடியில உனக்கு?
குடிக்கிறவன் வீடு குபேர வீடு, குடிக்காதவன் வீடு குட்டி சேவு.
டேய், குடிச்சு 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 பணம் செலவாக அவன் குடும்பம் எப்படிடா குபேர விட மாறும்?
குடிக்கிற வீட்டு போய் பாரு, ராத்திரி 1 மணிக்கு அப்படியே கல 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 கலன்னு இருக்காங்க.
ராத்திரி 1 மணிக்கு கலகலன்னு இருக்குமா? எப்படிடா?
இந்த குண்டா இந்த பக்கம் வரட்டும், அந்த குண்டா அந்த பக்கம் வரட்டும்.
சரி சரி.
அவன் பொண்டாட்டி இந்த ஓடும், அவன் பிள்ளைங்க இந்த ஓடும். நாங்களும் போக மாட்டோம், அக்கம் பக்கத்துல விட மாட்டோம்.
ஏன் எதுக்கு?
எங்க வீட்டுல நல்லா காட்டுவோம். துட்டு குடுத்து வச்சுட்டு அது வெளியே தெரியணும்.
ஆமா, வெளியே தெரியணும்.
எங்க வீட்டுல சண்டையே இருக்காது. பக்கத்து மேல சாப்பிட்டு படுக்கலாம்னு படுப்போம். அவன் வீட்டு போறான். டேய் அடே ஓத்த, இந்த ஊர்ல நான் தான் ரவுடி.
எப்போ ஒரு கோட்டை உள்ள போனதுக்கு அப்புறம்
ஒரு கோட்டை உள்ள போனதுக்கு அப்புறம் அது தெரிஞ்ச வரை சைலண்டா போயிட்டே இருக்கான். அதே குடிகாரன் போய் பாரு, ராத்திரி 7 மணி ஆச்சா இல்லையோ சாப்பிட்டாதான் சாப்பிடலையோ, லைட் ஆஃப் பண்ணி கதவு சாவி சாவ கொண்டாட்டி கிடப்பாங்க.
டேய் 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 டேய், அப்படியே தவற பேசாத பாவி. டேய், இருந்தாலும் ஒவ்வொரு வீதியாக செல்ல வேண்டாம்.
ஆமா,
ஒவ்வொரு வீதியாக சென்று நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும். அதற்கு இப்பொழுது யாரை பார்க்கணும்? டேய், தளபதி பார்க்கலாம். ஆனாலும் தளபதி அவர்கள் அனுப்பிவிட்டாரு.
நிஜமா இத்தனை கேள்வி கேட்டானே. டேய், இந்த பையன் யாருன்னு பாரு.
அவசரத்துல பை மாத்தி தாண்டுக்கிறேன்,
டேய், என்னடா பை மாத்தி
பை மாத்தி தாண்டுக்கிறேன்.
வாத்தா உங்க அம்மானு கேக்குறான்.
எடுத்துட்டு வந்து தவறா பேசுறீங்க. பை மாத்தி சொல்லு, தப்புடா, எடுத்து போற. டேய், ஒவ்வொரு வீதியாக சென்று நாட்டு மக்களை சந்திக்கணும்.
ஏய் புறப்படு.
நீரோடிக்கு சென்று நீர் எடுத்து வர வேண்டும். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அதோ வாராண்டி வாராண்டி வில்வேந்தி வருத்த நீதியே காணாம அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. வாராண்டி வாராண்டி வில்லேஜி ஒருத்த என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு உன்னாக தன்னோடு கண்ணாக
நான் யாரு போறாங்க, எங்க போறாங்க? டேய்
நான் தான் வேகமா வந்து உள்ள உட்கார போறேன்.
வாடங்க. டேய், நம் நாட்டு முதலில் பள்ளி வீதிக்கு வந்தோம். பள்ளி மாணவர்கள் சிறப்பா படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எங்க பட்டுங்கிறாங்க, அப்படியே பட்டுங்கிறாங்க பாரு.
இருந்தாலும் டேய், அடுத்தபடியாக அங்காடி வீதிக்கு செல்ல வேண்டும். அங்காடி வீதிக்கு சென்று நமது நாட்டு ஏழை மக்கள் எப்படியெல்லாம் தொழில்களை செய்கிறார்கள் என்று பட்டியலிட்டு பார்க்க வேண்டும். புறப்பட.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 புள்ளியல்லவா. நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 புள்ளி அல்லவா. மேகங்கள் இல்லாத வானிலை, மேகங்கள் இல்லாத வானிலை, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. உன்னோடு உன்னாக தன்னோடு தன்னோடு.
டேய், அங்காடி வீதிக்கு வந்து விட்டோம்.
ஆமா,
ஏழை மக்கள் சிறப்பாக தொழில்களை செய்யறாங்க.
சிறப்பான தொழில் பத்து தூங்க தொழில்.
இல்லடா, களைப்பா இருக்குண்டா, பாவம்டா.
அடே
அந்த களைப்புல படுத்து உறங்குறாங்க.
பத்துங்கிறாங்க. இவன் காலை 10 மணிக்கு 12 மணிக்கு
சரி சரி விடு, பரவாயில்ல. இருந்தாலும் அடுத்தபடி எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கே
தேடி தேடி தெரிந்து விட்டோம். அதோ தெரிந்த ஒரு பெருத்த ஆலமரம். அந்த ஆலமரத்திற்கு சென்று படுத்து உறங்கிவிட்டு மாலையில் அரண்மனைக்கு திரும்பலாம்.
ஆலமரம் ஒரே
நான் பார்க்கவா, இல்லாத முத்தங்கள் நான் கேட்கவா, முத்தங்கள் நான் பார்க்கவா, இல்லாத முத்தங்கள் நான் கேட்கவா.
எப்போதோ நான் இல்லை, நீ இன்றி எப்போதோ நான் இல்லை. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக வாழைக்கும் பெண்ணாக வடிவானதோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைக்கும் பெண்ணாக வடிவானதோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ. மேகங்கள் இல்லாத வானில்லையே, மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதோ நான் இல்லை. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணோடு. நீரோடைக்கு வந்து விட்டோம், நீர் எடுத்து செல்ல வேண்டும்.
ஏய் தண்ணி கோதை எடுத்து தங்க கலக்குது. ஏய் தண்ணி கோதை எடுத்து தங்க கலக்குது. மனதால முருகன் அம்மா சூப்பர் பிகர் மாட்டிக்கிச்சு.
ஐயா ஆமல, ஐயா ஆமல, ஐயா ஆமல, ஆமல ஆமல ஆமல.
ஐயோ ஐயோ பொம்பளை, ஐயோ ஐயோ பொம்பளை பொம்பளை பொம்பளை.
ஏய், சொன்னாலும் சொல்லலாம், நீ ஆம்பளை தான், அவன் பொம்பளை தான்.
அவன் சொல்றா அப்படின்னா,
டேய், அவன் ஆம்பளை சொன்னாதான் நீ ஆம்பளை தெரிய போதா? இல்லை நீ பொம்பளை சொன்னாதான் இவன் பொம்பளைன்னு தெரிய போதா? ரெண்டு பேரும் ஆம்பளை ஆம்பளை பொம்பளை. டேய் ஏடா, இங்க எதுக்காக வந்துக்கிறடா?
ஏய் எதுக்கு வந்துக்கிறோம்?
எதுக்காக வந்தோம்?
கூத்தாட வந்துக்கிறோம் ஆரணிலிருந்து.
அது எல்லாருக்கும் தெரியும். அது ஏடா, ஆலமரத்தடிக்கு படுத்து உறங்கலாம் என்று வந்தோம்.
ஏய் ஆமா,
இங்கு வந்து பார்த்தா ஒரு அழகான பெண் இருக்கிறா.
சூப்பர் பிகர் மாட்டிக்கிச்சு.
அது மட்டும் கிடையாது, வரும்பொழுது அழகான குரல் ஓசை கேட்டது.
ஏய்
அந்த குரல் ஓசைக்கு சொந்தக்காரி இந்த பெண்ணாடு எனக்கு சந்தேகம். நீ சென்று இவள் எந்த நாட்டை சார்ந்தவள், இவள் பெயர் என்று நீ கேட்க வேண்டும்.
சந்தேகம். இப்ப அந்த பொண்ணாத்துல போய் வர சொல்றேன்.
ஏய், அந்த பொண்ணுகிட்ட போய் விசாரிக்க சொல்ற.
நீ உக்கார், நான் பார்த்து.
ஒருவேளை அவள் நமது நாட்டை சேர்ந்தவளாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு ஒரு பரிசு கொடுத்து இந்த பெண்ணின் குரலையே உலகிற்கு எடுத்துக்காட்டாக வளர்க்க வேண்டும்.
ஏய்
நீ சென்று நான் சொல்லிய வண்ணமாக கேட்டு வா.
நீ உக்கார், நான் பார்த்துக்கிறேன்.
ஏய், உங்களை வச்சா போறாங்க.
ஏய்
உங்களை வச்சா மேல கை வச்சா ஏன் மூக்கு ஆயிடுவா?
கை வச்சு ஏம்பி ஏம்பி.
ஏய், எதுக்குடி ஐயூரு?
ஐயா, உங்களை பார்த்த உடனே பயம் வந்து.
பயமா இருக்குதா? ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போடுவா.
ஏய் ஏன்றா?
ஏய், உன் பேர் என்னடி?
என் பேரை கேட்டு நான் வேற போட போறேன்.
நாங்க ஏன் வேறு புடுங்கணும்? ஜேசிபிக்கு போனோம்னா அவன் வந்து புடிங்க போட்டு போறான். ஏய், இந்த சுத்து வட்டாரத்துல நாங்க உதவாங்காத இடமே கிடையாது.
டேய்
நேத்து கூட விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல குறுக்கே சிலை எடுத்துட்டு உதவாங்கிட்டு வந்தோம்.
ஏய் செஞ்சது நீ ஒரு சில்லறை மாத்தினு வாடான்னு பணம் கொடுத்தா, ஏய் இப்படி ஏதாவது இதில் மாட்டி விட்டேடா.
நான் மத்தவனா
ஒரு சில்லறை, ஒரு கைப்பிடி சில்லறை வேணும்டா, 1 ரூபாய் 2 ரூபாய் காயின் வேணும்டா ஒன்று அனுப்புனா போயிட்டு அவங்க கிட்ட போய் சிலுமிசம் பண்ணிய
நான் தான் உள்ள போட்டு பின்னாடி உள்ள நீங்க மாட்டிட்டு நிக்கிறீங்க.
அச்சடி.
அந்த குறுக்காட்சி உள்ள போட்டு மெருகுது அப்படியே.
டேய் டேய் இன்னைக்கு நாடகத்துக்கு 10 போட்டு வந்துடா பாவி.
நாளைக்கு 11 போட்டுனுவா.
சிலுமிசம் பண்றது வேற இடம் கிடைக்கல.
ஏய், உன் பயிர் என்னடி?
5050.
கேட்டுக்கிற ஒப்பாது. அவன் சொல்றான் மயிர் புடுங்க.
ஏய் யாரு யாரு வச்சுக்கிறேன்? அறிவு கட்டவன வரங்க போயிட்டு அவங்ககிட்ட பையனு கேட்காம நீ பயிர்னு கேட்குற.
ஏய்,
அவன் 5050 ரூபாய் ஏறா உனக்கு.
நீ உக்கார், நான் பாத்து.
ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய தெரியல. நீ எல்லாம் என்னுடைய காவல்காரர் வெளியே சொல்லாதா, அசிங்கமா இருக்கு.
ஏய் ஏய், பேர் சொல்ல முடியுமா முடியாது?
சொல்ல முடியாதுடா.
ஏய், வாடா. ஒரு கொட்டை சிரிக்கு போறான், அவளை தூக்கி போட்டு நறுக்கணும்.
ஏய் தூக்கி போட்டு நறுக்காம.
என்ன பார்த்து போறான்னு சொல்லிட்டான். எனக்கு அப்படியே மூத்திர மூத்திரமா ஆத்திர ஆத்திரமா வந்து அடிக்கிற அடி இந்த ஊர்லயே அவன் அறப்படி மூத்திரம்.
ஏய் ஆத்திரம்
ஏய், உன் பேரு நாடிய, உன் பேரு பார்த்தா தாலியார்த்த பசங்க நாங்க யாருக்கு எதுமா நான் பேர் கேட்டு அவன் சொல்லல.
டேய் உன்னை நான் போய் விசாரிக்கிறேன்னு சொன்னேன். அவன் சொல்லல. இப்போ நான் உன் பேரு கேட்கறேன், சொல்றியா?
என் பேரு
உன் பேரு என்ன? பாய் முடுறா. உன் பேரு என்ன? பாய் முடுறா. உன் பேரு என்ன?
வாழை போட்டு சூத்தார சொல்லுவாங்க.
அறிவு கட்டவன். விட்டா. டேய் அந்த பொண்ணுகிட்ட போய் நயமா வார்த்தை ஆடி அவ பயிர் கேட்டா இப்ப யாராவது அடிச்சு எப்படி சொல்லுவா? பயப்பட மாட்டா. விட்டா. டேய் ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய முடியல. இனிமேல் உனக்கு இங்க வேலை இல்லை, போடா.
வேலை கிடையாதா?
நான் பாத்துக்கிறேன், போடா.
கிளம்புவா
டேய் எங்க கிளம்புற?
வீட்டுக்கு கிளம்ப.
வீட்டுக்கு? டேய் வீட்டுக்கெல்லாம் போக கூடாது.
ஏய்
என்னப்பா? சரி தலைவர், நீ உக்கார், உக்கார் தலைவரே, உக்கார் உக்கார் உக்கார். ஏடா டேய் உனக்கு ஒரு வாரம் விடுமுறை, நீ சென்று போய்
ஏய், போதுமா? இந்த பக்கம் வரக்கூடாது.
வரவே கூடாது, வரவே.
ஏய், கண்ணுங்க.
உக்கார் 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 உக்கார். ஜாலியாக போங்க, ஜாலியாக போயிட்டு வாங்க. வணக்கம்மா.
வணக்கங்க.
வணக்கம்மா.
வணக்கங்க.
அந்தி சாய் நேரமாகிவிட்டது. ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னந்தனிமையிலே இப்பேற்பட்ட தனிமையில் வைத்து வரலாமா நீ?
ஐயா, இல்லத்தில் உணவு சமைக்க நீர் இல்லை. அதற்காக நேரம் காலம் பார்க்காமல் நீர் எடுத்து செல்ல வந்தேன் ஐயா.
இருக்கட்டுமா, யாரையாவது துணைக்கு அழைத்துக் கொண்டால்தான் உனக்கு விடையே நேரம் இருக்கும்.
அப்படியா?
சரி, இந்த ஆலமரத்திற்கு தன்னந்தனியே வந்திருக்க. ஆமா, ஆனா கொஞ்ச நேரம் நானும் யோ கதை போட்டா ஆமா, வரும்பொழுது அழகான குரல் ஓசை கேட்டது.
ஆமாங்க ஐயா.
அந்த குரல் ஓசைக்கு சொந்தக்காரர் நீ என்று எனக்கு சொல்லிவிடு.
ஐயா, அந்த குரலோசைக்கு சொந்தக்காரி நான் தான் ஐயா.